Hi friends, welcome to Kalai Kitchen. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழம்பு மிளகாய் தூள் அரைப்பது எப்படி. குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலேயே தரமான பொருட்களை வச்சு என்னென்ன அளவுகளோட நம்ம வீட்டில் மிளகாய் தூள் அரைக்கலான்னு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். பிகினராக இருந்தாலும் இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு இது பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் சைவம் அசைவம் ரெண்டு குழம்புக்குமே நல்லாயிருக்கும். எந்த குழம்பாக இருந்தாலும் இதை வச்சு நம்ம இதில் வச்சுருக்கிற இதில் போட்டிருக்கிற அளவுகளோடு நீங்கள் வந்து பார்த்து அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் குண்டு மிளகாய் தூள், நீட்டு மிளகாய் தூள் ரெண்டு மிளகாயும் எடுத்திருக்கேன். இதை வந்து காரத்துக்கு குண்டு மிளகாயும் கலருக்கு நீட்டு மிளகாயும் எடுத்திருக்கேன். முக்கால் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்காக தனியா வந்து 2.25 கிலோ எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து நல்லா அதையும் காய வச்சு வச்சுருக்கேன். காய வச்சுட்டு அது நல்லா ரொம்ப காயணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இருக்கிறதுக்கு காயலைனாலும் நம்ம இது எப்படியும் வறுத்து தான் சேர்க்க போகிறோம். அதையும் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது கூட என்னென்ன அளவுகள் என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து 100 கிராம் வந்து மிளகு எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாதி தீயில வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு வறுக்கும்போது கொஞ்சம் வெடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெடிக்கிறப்ப எடுத்துட்டால் போதும். இந்த மாதிரி வறுத்து நல்லா எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு மிளகாய் தூள் இதை நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பிகினரும் இதே அளவுகளை போட்டு செய்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து சீரகம் 100 கிராம், மிளகு 100 கிராம், சீரகம் 100 கிராம். சீரகமும் ரொம்ப கருகிட வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா அந்த வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு 100 கிராம், அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 100 கிராமும் எடுத்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் தூள் நல்லா வந்து இந்த வறுத்து ஏன் சேர்க்குறோன்னா, வறுத்து சேர்க்கும்போது மணமாக வாசனையாக நல்லாயிருக்கும். நீங்கள் பிகினராக இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதே மாதிரி வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி தான் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் கடலைப்பருப்பெல்லாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் நிதானமாக ரொம்ப ஹை தீ வைக்காமல் சிம் தீயில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. 50 கிராம் கடுகு எடுத்துக்கிறேன். ஏன்னா கடுகு வந்து நிறைய சேர்க்க வேண்டாம். கடுகு 50 கிராம் இருந்தால் போதும். கடுகு ஒரு 50 கிராம் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக படபடன்னு பொரியும் இல்லையா, அந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டால் போதும். கடுகு 50 கிராம்.
அதே மாதிரி வெந்தயமும் 50 கிராம் தான். வெந்தயமும் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்கும் இல்லையா, அதனால் வெந்தயம் ஒரு 50 கிராம் போதும். அந்த பொன்னிறமாக நம்ம அது மஞ்சள் கலரில் இருக்கும் அந்த வெந்தயம், நம்ம கொட்டி வறுக்கும்போது அது கோல்டன் கலரில் வரும் இல்லையா, அந்த கலர் வரும்போது எடுத்துட்டால் போதும். வெந்தயத்தையும் நல்லா கொட்டி இதை மாதிரி வறுத்து எடுத்து, ஒரு குழம்புக்கு தேவை மிளகாய்த்தூள் தான். இந்த மிளகாய்த்தூள் நல்லா இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி அளவுகளை பார்த்து போட்டு நம்ம அரைச்சி வைக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக குழம்பு, இந்த மாதிரி சூப்பராக இருக்கே குழம்புன்னு பாராட்டுவாங்க. அடுத்து நம்ம வந்து இது கூட மஞ்சள் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் வந்து நான் மேலே சேர்த்து காய வச்சுருக்கணும், அது காய வைக்க மறந்துட்டேன் நான், அதனால் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். அது காஞ்சி தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்தது கட்டி பெருங்காயம். பெருங்காயம் வந்து நான் எல்ஜி பெருங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். 50 கிராம் கட்டி பெருங்காயம் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து எடுத்து நான் போட்டு வறுத்துக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை. இப்போ நம்ம காய வச்சுருந்தோம் இல்லையா கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா இதில் வறுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பினஸாக நல்லா இதாகிடும். அப்படி பிடிக்கும்போதே நல்லா அப்படியே நொறுங்கிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இதை மாதிரி நீங்கள் இப்போ அழகாக வறுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயத்தையும் நல்லா இதே மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக துண்டு துண்டாக, ஏன்னா கட்டி பெருங்காயம் அப்படி தானே இருக்கும், அதை நல்லா கட் பண்ணி இது மாதிரி பீஸ் பீஸாக போட்டு அதையும் நல்லா வறுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா கமகமன்னு இருக்கும். நான் எல்ஜி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன், அதையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இந்த அளவுகள்லாம் தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இது எங்கள் மாமியார் ரெசிபி, அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. 40 வருஷமாக நான் இதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் பிகினராக இருந்தாலும் சரி இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு அப்படி இருக்கும். நல்லா இது அது இதை மாதிரி வறுக்கும்போது அந்த அந்த ஈரப்பதம்லாம் சரி நல்லா போயிடணும். அந்த பெருங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போன பிறகு இந்த மாதிரி குண்டு குண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் அது கூட சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மொத்தமாக சேர்த்து ஆற வைக்கணும். அடுத்தது தனியா. இப்போ நம்ம தனியா மிளகாலாம் காய வச்சு தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் நம்ம தனியாவை கொட்டி நம்ம இது கூட இதில் போட்டு நம்ம வறுக்கும்போது அந்த வாசனை ஒன்று வரும். தனியாவில் வறுக்கும்போது அது வாசனை வரும் இல்லையா, அந்த வாசனை வரும்போது எடுத்தால் போதும், சூப்பராக இருக்கும். அதனால் அது ஒரு ஒரு வர வறுத்துட்டு எடுத்து தனியாவையும் வறுத்துக்கணும், மிளகாவையும் வறுத்துக்கணும். கை தொட்டால் சுடுற அளவுக்கு இருந்தாலே போதும், அது வாசனையும் வரும். தொட்டால் சுடுற அளவுக்கு இருந்தால் போதும். அதையும் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே மாதிரி எல்லா தனியாவும் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயும் வறுத்துக்கணும். மிளகாய் வந்து நம்ம அப்படியே தான் வறுக்கணும். அந்த காம்புகளை இப்போ எடுக்கக்கூடாது. இப்போ எடுத்துட்டா, காம்புகளை இப்போ எடுத்துட்டா அந்த நெடி வர ஆரம்பிச்சிடும். நம்ம அங்கே நம்ம வறுக்கிறதுக்கே அங்கே நிற்கக்கூட முடியாது, அந்த அளவுக்கு நெடி வந்துடும். நம்ம காம்புகளை அப்படியே கொட்டி வறுத்துட்டு அதை லாஸ்ட்டாக ஆற வச்சுட்டு எல்லா பொருளையும் நம்ம வறுத்த பொருளெல்லாம் எல்லாம் மொத்தமாக கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற காம்புகளை நம்ம நீக்கிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, 2 மிளகாயும் நான் வறுத்துக்கிறேன். சிம் தீயில தான் வறுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்கன்னா கருகிடும், நெடி வரும். அதனால் இந்த மாதிரி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இதே நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் வச்சு நீங்கள் வீட்டில் இதே மாதிரி வறுத்து அரைக்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வரும். Kalai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் உங்களுக்கு போடுறேன். எந்த வீடியோ வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஆற வச்சு மொத்தமாக சேர்த்து மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இது ஒரு 4-5 மாதத்துக்கு வரும். நான் இதே அளவுகளை போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கூடவோ குறைச்சாலும் நீங்கள் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இதை மாதிரி தான் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம எடுத்துகிட்டு போய் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏர் கண்டெய்னர் பாக்ஸ்லேயோ ஸ்டீல் பாக்ஸ்லேயோ இதெல்லாம் ஒன்றாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த அரைக்கிறதுக்காகவே ஒரு பக்கெட்டு, பிளாஸ்டிக் பக்கெட் வச்சுருக்கேன். இதை கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து நான் வேறு பாக்ஸில் மாற்றி வச்சுக்குவேன். இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், கம கமன்னு வாசனையாக இப்படி அரைச்சா அப்படி இருக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி அரைச்சி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, bye.